லைவ் வந்து அந்த ஆங்கிள் வச்சு போட்டால் வரமாட்டேங்குது, அதனால இந்த ஆங்கிள் திருப்பிட்டோம். வணக்கம் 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 நண்பர். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குண்டடத்துல நடக்கிற மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி சனிக்கிழமை காலையில ஒரு பத்து மணி அளவுல கேட் ஓபன் பண்ணிடுவாங்க. பன் ரெண்டு மணி அல்லது மூணு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்க பாத்தீங்கன்னா காங்கை இன காளைகள், கன்றுகள், கிடாரிகள்னு அது போக பெரிய பெரிய மாடுகள்னு விதவிதமா ரகரகமா வரும். ஓகே, ஏற்கனவே வீடியோ எடுத்துட்டோம். ஆஹ் இருந்தாலும் ஒரு லைவ் ஒன்று போட்டலான்ட்டு தான் போட்டிருக்கோம். ஆஹ் இந்த சந்தையில வந்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் டெட் சீப்லேயே வாங்கலாம். அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா கலப்பின மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. அப்படியே ஒரு லைவ் மட்டும் காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, அப்படியே போயிடலாமா? இது வந்து எந்த சேனல்ல வீடியோவா வரும்ட்டு அப்படியே பதிவுல போட்டுருவோம். அப்படியே திருப்பணம்னா லைவ்ல எடுத்துட்டு பாத்தீங்கன்னா காலைக்கு வந்து பர்ச்சேஸ் கேமரா மாறலையா, அப்படியே புது பர்ச்சேஸ் முடிஞ்சு நடுவில் இருக்கிற காரி வந்து செம்ம டெரரான பீஸு. நம்ம சந்தை என்ன வணக்கம் வண்டி ப்ராப்ளம், உடம்பு சரி, அதனால இன்னைக்கு முயற்சி செஞ்சு அப்படியே வந்துட்டோம். அப்படியே வந்து லைவ்ல காமிச்சிடலாம். ஆடுகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இறங்க இறங்கவே இந்த திண்டுல முடிச்சிருவாங்க. பாத்தீங்கன்னா எல்லாமே ஜம்மு கண்ணுக்குட்டி போறாங்க. எல்லாமே காங்கேயம் பிரீடு சேர்ந்தது. இது கண்ணு கலப்பின கன்றுகள் எல்லாமே ரேட் கொஞ்சம் டெட் சீப்ல வாங்கலாம். இங்க காங்கேய மாடே வந்து டெட் சீப் வாங்கலாம்னு நினைக்கிறேன். வந்து டெட் சீப் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் இது பூராமே விலை முடிஞ்சு ஏத்திட்டாங்க. அப்படியே அங்க பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய மாடு நிக்குது. அது போக மாடுகள் வரத்து இருந்துட்டே தான் இருக்கு. ஆஹ் அந்தல போறக்கே வழி இல்லையா, நல்லா லாக் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்ம உள்ள போலாம்னா நம்ம போறது வழி இல்லை. வண்டி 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 வேற வருதா? இன்னும் நம்மள உள்ள லாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனா அப்படியே கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் அந்தல போயிருவேன். அப்படி இங்க ஒரு பெரிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா டவர் விட்டுட்டு வருது, அதான் பிரச்சனையே. இங்க பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் பஸ்ஸு எல்லாமே நம்ம வீடியோல கவரேஜே ஆகல. இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. நல்லா மயிலை நிறத்துல சர்ற அருமையான பஸ்ஸு, நல்லா கை பழக்கமாட்டிருக்கு. பக்கத்துல ரொம்ப பக்கத்துல நின்று இருக்கோம், மரளியே கிடையாது. அதே மாதிரி அங்க ஒன்று இருக்கு பாருங்க, எல்லாமே விலை முடிஞ்ச கன்றுகள். அப்படியே கண்ணு காலை கண்ணு பார்ப்போம் உள்ள போய். டேய் டேய் நல்லா கலப்பின மாடு. ஏய் நகரு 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 நீ.
இங்க ஒரு கண்ணு பிடிச்சிட்டு போறாங்க.
கொஞ்சம் வெளிய கொஞ்சம் வெளியிடுங்க.
வலி வலி மரளியா மரளியா, நான் வேற கரெக்டா லாக்ல நின்றுக்கிறேனே. ஏய் டேய் எங்கேயாச்சும் சொருகிட்டு போயிடாது. இப்பதான் ரெடியாகி வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் சந்தையிலே சொருகிட்டீங்கன்னா அவ்வளோதான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அருமையான கன்றுகள். இதெல்லாமே வேலை முடிஞ்சது. இதை பத்தி ரேட் டீட்டெயில் போகிறோமே எடுத்து வச்சிருக்கிறோம். அது வந்து நம்ம தமிழ் யூடியூபர் சேனல்ல மாட்டுக்குன்னே ஒதுக்கின சேனல்ல வரும். அதுல லைவ் போட முடியாது, ஏன்னா நியூ சேனல் காட்டி. இதெல்லாத்தோட விலை நிலவரமும் அப்படியே பதிவுல பார்த்துடலாம். இது வர்றா செம சூட்டி பேர் போன அடி போட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
நான் நல்லா இருக்கலாம். நான் நல்லா இருக்க ஐநூறு
அவ்வளோதான், ஐயா போக வேண்டியதுதான்.
பத்து பேர் ஐநூறு நான் போய்க்கலாம். நான் பத்து பேர்.
எப்படி இது வந்து ஜோடி மயிலு காளை கன்றுகள் ரெண்டுமே ஒரு எட்டு மாசம் கன்று.
ஆனா இருக்கட்டா இருக்கட்டா பார்க்கலாம்டா.
கும்பிட்டு கொடுங்க, கும்பிட்டு கொடுங்க. அதே மாதிரி இது ரெண்டு ஜோடி ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க வீடியோ எடுக்கும்போது. ஆஹ் இந்த கண்ணு என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
எதுங்க பாருங்கண்ணய்யா, அது இருபத்தி ரெண்டு ரூபா
இது ஆ இருபத்தி ரெண்டு ரூபா, அது கம்மியா இல்ல.
சரிங்க,
இருபத்தி ரெண்டு, அது
இது
இது பதினாறு கொடுங்க.
பதினாறு,
பதினாறு. ரெண்டு ஜோடியும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டு சொல்லிட்டு இருந்தீங்க.
அப்புறம் கணக்கு போட்டுல கூட்டி கழிச்சு
அது ரெண்டு, அது ரெண்டைங்க.
அது ரெண்டும் தான் முப்பத்தஞ்சா? அப்ப இது மாறிடுச்சா? சரி சரி, இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
இது நம்ம செல்போனே இல்லைங்கய்யா.
ஓ லைவ் போயிட்டு இருக்குது.
அது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழுங்க.
ஆ ஐம்பத்தி ஆறு. அதுவா பழைய சந்தைக்கு ரெகுலரா வருவீங்க.
ஆ வரும்.
சரி ஓகே, அப்படியே உள்ள காமிச்சிட்டு போயிடலாம். சரிங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்த கன்றுகள். சரி, மாடு பெரிய மாடு. அது போக பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுகளும் விலை கொஞ்சம் டெட் சீப்ல தான் போயிட்டு இருக்கு உள்ள. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் யூடியூப்லயே வரும். இந்த ஆங்கிள் எடுத்தோம்னா தான் லைவே ஓப்பன் ஆகுது நண்பர்களே, தப்பா நினைக்க வேண்டாம். கலப்பின மாடுகளுமே பார்த்தீங்கன்னா டெட் சீப்ல தான் இருக்குது இங்க. ஆனா அப்படியே கொஞ்சம் நகருங்க. அண்ணா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
ஒரு பதினேழு பதினெட்டு வரும்.
எத்தனை ஒரு ஆறு மாசம் கண்ணு இருக்குங்களா?
இருக்கு.
ஆறு மாசம் கண்ணு ஜெர்சி கண்ணு எல்லாமே பதினேழு பதினெட்டு ரேஞ்சு சொன்னாங்க. அப்படியே இதெல்லாமே சிரமமானது எல்லாமே இருக்குது.
வந்தாங்களாமா?
பூரா இன்னைக்கு மாடு வரத்து குப்பை மாதிரி இருக்கு. பூரா வத்தக்கரவை தான் அதிகமா வந்திருக்கு. அப்படி கெடாரி கண்ணு வேணும்னா அந்த சரௌண்டிங்ல போனோம்னா கெடாரி கண்ணு இருக்கு. ஆஹ் குண்டடமா? ஆமாம் சகோ, குண்டடத்துலதான் இருக்கிறோம் நம்ம.
ஓ, கலர் கலர் கண்ணுகள்லாம் வந்து இறங்கி இருக்குதுப்பா. பேசுறீங்களா? இந்தாங்க பேசுங்க.
ஆனா பேச தெரியாதுங்கண்ணா.
அப்ப பேச தெரியாதுங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அவரை கோர்த்துடுறீங்க?
பேசினாருன்னு வைங்க.
அப்படியா? சரி சரிண்ணா.
ஒரு வேலை பேச
ஒரு டேலண்ட் இருக்கு.
வேறயா? அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். வரத்து பாத்தீங்கன்னா குப்பை மாதிரி இறங்கி இருக்கு. இதெல்லாமே ஹெச்எப் ஜெர்சி கிராஸ். இப்ப நம்ம பாக்குறது பூராமே கிடாரி கன்று இருக்கிற ஏரியா வந்திருக்கோம். கலப்பின கன்றுகள் நிறைய இருக்கு. வர்றது குப்பை மாதிரி இறங்கி இருக்கு. என்ன ரேட் வருது இது?
பத்தொன்பது ரூபா.
ஒவ்வொன்றுமா ரெண்டுமா?
ரெண்டு பத்தொன்பது ரூபா.
ரெண்டும் சேர்ந்து பத்தொன்பது ரூபா. சரி ஓகே. ரெண்டு கண்ணு சேர்ந்து பத்தொன்பது ரூபா ரேஞ்சு சொல்றாங்க தம்பிகிட்ட கேட்டதுக்கு. அப்படியே நம்ம காமிச்சோம்னா அந்தல போக போக எச்ச புள்ளியெல்லாம் நிறைய வந்திருக்கு. ஹலோ ஹலோ, இடிச்சு தள்ளிடுறாங்க. இப்ப அது இருக்கிற பூராமே வத்தக்கரவை இந்த சரௌண்டிங் இருக்கிறது எல்லாமே நல்லா கலர் கலரா இருக்குது. நான் அப்படியே கொஞ்சம் ப்ரோ ஹெச்எஃப் கண்ணு காட்டுங்க. இதோ போறேன் ப்ரோ, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏய் நகரு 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 நகரு. ஆஹ் இது எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற ஹெச்எஃப் கிடாரிகள் இங்க இருக்கிறது பூராமே. ஜெர்சி. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? அவர் அவர் தான் கேட்கணுமா? ஐயா பேசுவாரா? ஐயா இதெல்லாம் என்ன விலைங்க ஐயா வரும்? பேச மாட்டேன் போகிறீங்களா? ஐயா பேச மாட்டேன் போனே சொல்லிட்டாரு. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா நம்ம சீனாபுரத்தை வர்ற அதே குரூப் வருது. குண்டடம் ப்ரோ, குண்டடம் குண்டடம். ஆமா சார், குண்டடம் தான். ரொம்ப நாளா நண்பர்கள் கேட்டதுக்கோசரம் ஆட்டுச்சந்தை எடுத்திருக்கோம். அதை வந்து தமிழ் சிங்கர்ல என்ன கிளியரன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, இங்க டவரே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. அதான் பெரிய விஷயம். அதனாலதான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். அந்த வீடியோ வந்து தமிழ் யூடியூபர்ஸ்ல வரும்னு நினைக்கிறேன், அதுலதான் போடுவேன்னு நினைக்கிறேன். இல்லை ஜெர்சி கிராஸு, கொடிக்கண்ணு, அப்படியே கொஞ்சம் எல்லாமே ஹெச்எஃப் கிராஸு. நீங்க பாருங்க, எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அது போக அதுலயே பெரிய பெரிய மாடுகள் வத்தக்கறவை வந்திருக்கு. அந்த லாங் இருக்கு பாருங்க. அப்பா அப்பா வந்திருக்காரு ஈஸ்வரன்.
அப்படி இங்க பாத்தீங்கன்னா பொரியான ரெண்டு கண்ணு பிடிச்சிருக்காங்க. ஏ இது என்ன வாங்கி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க
வாங்க.
சொல்லுங்க?
சொல்லு சொல்லு.
இங்க பார்த்து சொல்லுங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
பதிமூணாயிரத்துக்கு வாங்கணும்னு சொல்லு.
பதிமூணு
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு.
ரெண்டு கண்ணு கிடாரி கண்ணு.
ரெண்டுமே காளை கண்ணா கடாரி கண்ணா? இது என்ன நாட்டு மாடா கலப்பின மாடா?
சர்ச்சு சர்ச்சு
ஜெர்சி, ஜெர்சி கிராஸ். இது உங்களுக்கா? மாடு வளர்த்துவியா? அப்ப ஸ்கூலுக்கு போக மாட்டா?
இல்லை, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வளர்த்து.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எப்படி வளர்த்துவ?
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து
நம்ம இப்ப அப்படியே வேறனே வளர்த்திடுவ. காலையில என்னென்ன இப்ப சாப்பிட்றதுக்கு?
காலையில தட்டு,
ஆ மதியானம்
மத்தியானம் தட்டு,
மதியானம் நீ ஸ்கூலுக்கு போயிருவீங்களா?
மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து வந்துடுவேன்.
ஸ்கூல்ல இருந்து வந்துடுவியா? சரி சரி. இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க இந்த ஜெர்சி? உங்க அப்பா தான் கேட்கணுமா?
என்ன?
ரெண்டும் சேர்ந்து பதிமூணு. எத்தனை ஒரு மூணு மாசம் கண்ணு இருக்குமா? அஞ்சு மாசம் கண்ணு. ரெண்டு கண்ணும் சேர்ந்து பதிமூணு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காங்க. பொடியான பேசுறோம்.
என்ன வேலை சொல்ற?
அதுக்குள்ள விலை கேட்கறதுக்கு ஒருத்தர் வந்துட்டாரு.
என்ன வேலை சொல்ற? கொடுக்கறதா?
அவன் மாடு மேய்ச்சி பண்ண வைக்கணும்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறான். நீங்க வந்து விலை கேட்டா எப்படி?
கொடுக்கறதுன்னு சொல்லு.
நான் பெரிய பண்ணைய வச்சு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி கொண்டாந்து விற்பேன். ஏன்னா பெரிய பண்ணைய வச்சு அதுக்கப்புறம் கண்ணுக்குட்டி கொண்டாந்து விற்பீல்ல?
அப்படியா?
விற்கவே மாட்டியா? விற்க மாட்டா. இப்ப பால் கறந்துக்கு தெரியா? சரி ஓகே. பேரு?
விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா. அவர் பேரு? பூமி பெருமாள். எத்தனை படிக்கிறீங்க?
நாலாவது.
நாலாவது. நீங்க? நீங்க நாலாவதா? எந்த ஸ்கூலு? ஆறாவது. எந்த ஸ்கூலு?
இந்த கொண்டரசமலை ஸ்கூல். கொண்டரசமலை ஸ்கூல்.
ஒன்றரசம்பாளையம். சரி ஓகே. படிக்கணும், மாடு மேய்ச்சாலும் படிக்கணும், பரவாயில்லையா? அப்பதான் பெரிய ஆளாக முடியும். ஓகேவா? சரி ஓகே, பாய். ஓகே. இங்க பூராமே ரொம்ப போய்க்கன்னு இருக்கிற ஏரியா. இங்க பாத்தீங்கன்னா காங்கேயம் பெரிய கெடாரி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ரேட்டு கேட்டோம்னா மட்டும்தான் பேச மாட்டாங்க, மற்றபடி மற்ற எல்லாத்தையும் பேசுவாங்க. சேனல் பேரா? இப்ப லைவ் வந்து தமிழ் சிங்கம் சேனல்ல போயிட்டு இருக்கு. வீடியோ வந்து தமிழ் யூடியூபர் சேனல்ல வரும். நம்மளுக்கே ஒரே டங்கு ஸ்லிப் ஆயிட்டு இருக்கு. நினைக்கிற கிடாரி கண்ணு நல்ல அருமையா இருக்குது.
என்ன விலைன்னா சொல்றாங்க?
சொல்றாங்க சொல்றாங்க. இது இருபத்தஞ்சு ரூபா சொல்றாரு அவரு. அப்புறம் நாம வந்து கொஞ்சம் கீழே கேட்டோம். அவர் வந்து இருபத்தி ஒரு ரூபா சொல்றாரு.
இருபத்தி ஒண்ணு ஃபைனல் சொல்றாங்க.
ஆமா,
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குது?
ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷம் கண்ணு.
ஆமா.
சரி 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 ஓகே ஓகே. அப்படியே நம்ம காமிச்சிட்டு ஆடு வந்து வந்துட்டே இருக்கு, ஆடு வந்துட்டே தான் இருக்கு. சொல்ற பேசி வாங்குறது நம்ம திறமை தான். அதான் இது இங்க பொடிக்கண்ணு ரெண்டு கொண்டாந்துருக்காங்க, பால் கண்ணு. ஒரு வாரம் இழுக்க முடியாம எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறார் ரெண்டையுமே. எல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. ஏ இங்க பாருப்பா. சரி ஓகே. இந்த மாதிரி மலை மாதிரி இந்த மாதிரி தண்ணி வேணும்னா கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா? ஜல்லிக்கட்டு வேணும்னாலும் அப்படியே நம்பர் இருந்தா சொல்லு.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். எழுபத்தொன்னு ஐம்பத்தஞ்சு பதினாலு பதினாலு.
பதினாலு. சரி ஓகே. அப்படியே ஃபுல் எல்லோ டாடா ஏஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் எல்லோன்னா இங்க எத்தனை டாடா ஏஸ் இருக்குன்னே தெரியல. ஃபுல் எல்லோல எங்க தொலா வருது? ஆஹ் அப்படியே நம்ம காமிச்சிட்டு பதிவு இதோட நிறுத்திடலாம். ரொம்ப நேரம் லைவும் போட முடியாது, இங்க டவர் விட்டுட்டு தான் கிடைக்கும். அப்படியே மேல இருந்து ஒரு வியூ காமிப்போமா? கடைசியா ஃபைனல் டச் அப்படியே கொடுத்துருவோம். ஆஹ் இதெல்லாமே மலை மாட்டு யூடியூப் சேனல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊர்பட்ட ஆளு வந்திருக்காங்க. மாடுகளும் நிறைய வரத்து இருக்கு. ஆஹ் இந்த சந்தையை பொறுத்த மட்டும் மாடுகள் வந்து விற்பனை அமோகமா இருக்கும். சனிக்கிழமை நடக்கிறங்காட்டி ஆஹ் தேவைப்படுற நண்பர்கள் இங்க வந்து வாங்கிட்டீங்கன்னா விலை கொஞ்சம் குறைவாகவும் ரேட்டு பேசியும் வாங்கிக்கலாம். Okay, useful for all farmers. Thank you thank you சகோ. ஏன்னா காங்கை மாட்டு இருக்கு, காங்கேயத்திலேயே அருமையான மாடு. நாட்டு மாடுகள் வாங்குற ஆளுங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா வாங்குனீங்கன்னா கூட ரொம்ப யூஸ் ஆகும். ஆனா இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? இதுக்கு பேர் நல்ல பேர் வருமே, நான் வர மாட்டேங்க. நல்ல வச்சிருந்தா அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. என்ன ரேட்னா வருது இது?
பதினாலாயிரம்.
காங்கேயமா?
ஆமா,
காங்கேயங்கள என்ன நேரத்துல சேருங்க?
இது செம்புத்து நேரத்துல சரி.
செம்பூத்துக்காரி.
ஆமா,
எத்தனை வருஷம் கண்ணுனா இது?
இது ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம். வேலை இல்லாம தான் வந்து எடுத்துட்டு இருக்கிறோமா? சரி ஓகே, நான் ரொம்ப நன்றி. அப்படியே கொண்டு போயிருங்க, அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடுங்க விடுங்க. பெருசா ஆஹ் இந்த மாதிரி கண்ணு தானே எல்லாம் வாங்குறதுக்கு ஐடியா பண்றாங்க.
சரிங்க, இது வந்து இப்ப வந்து இங்க பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுங்க.
ஆ
அது இருபது ரூபா வேணுங்கிறாங்க ஃபைனலா.
சரி சரி,
நீங்க பதினாறு ரூபாய்க்கு போங்க சொல்லுங்க, போங்க.
பதினாறு ரூபாய்க்கு போன்னு சொல்றது.
ஆமாங்க.
சரி.
அப்படியே நம்ம மேல காமிச்சிடலாம். ஆனா கொஞ்சம் அப்படியே நைந்தீங்கன்னா நான் அதில் போய்க்குவேன். அதே மாதிரி அருணான காங்கேயத்துல சேர்ற செவலை பஸ் அருமையா ஜம்முன்னு இருக்கு மாடு. கழுத்து கீழே மரம் வந்திருக்கு. மச்ச டேய் வர்ற வால் எல்லாம் அடிக்குது. ஆஹ் இதுவும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வேலை என்னன்னு கேட்க முடியாது, எல்லாம் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நிறைய மாடுகள் நம்ம வீடியோ எடுக்காம கூட மிஸ் ஆயிருக்குது. ஏன்னா மாடுகள் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்கு. இங்க பாருங்க, சரியான காளையா இருக்குது. இது என்ன? சரி ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம். எடுத்த இடத்துலயே வந்துட்டோம். ஓகே, இந்த பதிவு நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம். ஆஹ் இது நாள் வரைக்கும் அப்படியே பின்னாடி போயிடலாம். இது நாள் வரைக்கும் வீடியோ வரலைன்னா என்ன ரீசன்னா, தீபாவளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்ஷன் இதாயிருச்சு, அதாவது ஜவ்வு கட் ஆயிருச்சு. அதனாலதான் இத்தனால லைவ் வீடியோ எதுவுமே போட முடியல. குன்னத்தூர் மட்டும் போயிட்டு நண்பரோட உதவியோட வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, இனிமேல் வந்து தமிழ் யூடியூபர்ஸ்ல ரெகுலராக வீடியோ வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். போன வாரத்துலேருந்தே வர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 நண்பர்களே. இதோட முடிச்சிருவோம்.